தமிழ்நாட்டில் கடந்த மார்ச் மாதம் நடந்த டென்த் பப்ளிக் எக்ஸாம்ஸோட ரிசல்ட்ஸை இப்போ தமிழக அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. அதில் தமிழக மாணவர்கள் மட்டும் இல்லாமல் சீரியலில் நடிச்சிட்டு வர ஒரு சில பிரபலங்களோட டென்த் மார்க்கும் வெளியாகியிருக்காம். அந்த வகையில் இப்போ விஜய் டிவியில் டாப்ல போயிட்டு இருக்க மகாநதி சீரியல்ல கங்கா காவேரிக்கு தங்கச்சியா நடிச்சிட்டு வந்துட்டு இருக்க காவியா அவர்களோட டென்த் மார்க் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல அவங்க எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு மார்க்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, லாங்குவேஜ்ல நூத்துக்கு தொண்ணூறு மார்க்கும், இங்கிலீஷ்ல நூத்துக்கு எண்பத்தி எட்டு மார்க்கும், மேக்ஸ்ல நூத்துக்கு தொண்ணூத்தி ரெண்டு மார்க்கும், சயின்ஸ்ல நூத்துக்கு தொண்ணூத்தி ஒரு மார்க்கும், கடைசியா சோசியல்ல நூத்துக்கு எண்பத்தி ஒன்பது மார்க்கும் எடுத்திருக்காங்களாம். ஸோ ஆக மொத்தமா இவங்க ஐநூறுக்கு நானூத்தி ஐம்பது மார்க் எடுத்திருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இப்போ இந்த ஒரு தகவல் தான் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. நர்மதாவோட மார்க்கை பார்த்துட்டு ஒட்டுமொத்த மகாநதி சீரியல் பிரபலங்களும் கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்களாம். ஆனா இந்த மார்க்கை விட இன்னும் அதிகமா எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மகாநதி சீரியல் நடிகர்கள் சொன்னதா சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ இதை பார்த்துட்டு ஒட்டுமொத்த மகாநதி சீரியல் ரசிகர்களும் நடிகை காவியா அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை காவியா அவர்களோட டென்த் மார்க்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.